உமர் சீரிஸ் MBC தொடர். இந்த சீரியலை பற்றி உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? பார்வையாளர்களை பார்த்தால் சுமார் 90% பேர் கையை உயர்த்தியுள்ளனர். உங்களில் பெரும்பாலோருக்கு தெரிந்துள்ளது. அல்ஹம்துலில்லாஹ். உங்களில் தெரியாதவர்களுக்காக உமர் இப்னு அல் கத்தாபின் வாழ்க்கை வரலாற்று தொடரை MBC என்னும் அரபு சேட்டிலைட் சேனல் எடுத்து வெளியிட்டுள்ளது. மற்றவற்றுடன் ஒப்பிடுகையில் இது ஓரளவு இஸ்லாமிய சாய்வை கொண்ட நிறுவனம். ஒப்பீட்டளவில் சொல்கிறேன், மற்றவர்களை விட இது கொஞ்சம் இஸ்லாமியம். இந்த MBC கலீஃபா உமர் ரலி என் வாழ்க்கையை பற்றிய 30 எபிசோட் சீரியல்ல எடுத்தனர். இது சில வருடங்களுக்கு முன்பதாகவே ரிலீஸ் ஆகிவிட்டது. நானும் சில மாதங்களுக்கு முன்பு பார்த்து முடித்தோம். மேலும் தொலைக்காட்சி வரலாற்றில் இதுவரை செலவழிக்கப்படாத மிகப்பெரிய தொகையை இஸ்லாமிய சீரியலை உருவாக்க அவர்கள் செலவிட்டுள்ளனர். முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு தொழில்முறை கவனிப்பு மற்றும் உபகரணங்கள், செட்டுகள் மற்றும் நடிகர்கள் என வைத்தார்கள். அதனுடைய தரத்தை நீங்களே உணர முடியும். இப்போது முஸ்லிம் உலகிற்கு செய்தி வந்ததும் MBC உமரின் வரலாற்றை ஒரு சீரியல் செய்கிறார். ஒவ்வொரு மரியாதைக்குரிய ஜமாத்திலிருந்தும் சன்னி உலகில் ஃபதாவா கொட்டத் தொடங்கியது. அல் அசார், தேவ்பந்த், சலஃபிகள் என ஒவ்வொரு குழுவாக ஃபத்வாக்கள் கொட்ட ஆரம்பித்தன. மேலும் வியக்கத்தக்க வகையில் சன்னி உலகம் எதற்கும் ஒன்றுபட முடியாத போது அனைத்து முக்கிய அமைப்புகளும் ஒன்றுபட்டது போலிருந்தது. சீரியல் ஹராம், பார்ப்பது பித்தாத், இதை நீங்கள் செய்ய முடியாது. மேலும் அவர்கள் ஒரு முழு பட்டியலிட்டனர். சில காரணங்கள் வல்லாஹி அவற்றில் பல அடிப்படை இல்லாதவை, சிலவை வெறும் காற்றிலிருந்து வெளிவருவதில்லை. அவர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள் என்பதற்கு சில அடிப்படை இருக்கிறது. மேலும் அவர்களிடம் சில நியாயமான புள்ளிகள் உள்ளன. ஆனால் அச்சு இயந்திரம் அறிமுகப்படுத்தப்பட்டதைப் போலவே அவர்கள் 2, 3, 5 படிகள் முன்னால் சிந்திக்கவில்லை. அவர்கள் இங்கே மற்றும் இப்போது என்று நினைக்கிறார்கள். இப்போது என்னை மிகவும் காயப்படுத்தியது எது தெரியுமா? மேலும் அந்த ஃபத்வாக்களை நான் முதல் நாளிலிருந்தே எதிர்த்தேன். அந்த ஃபதவாக்கள் கொட்டத் தொடங்கியவுடன் நான் சீரியலை ஆதரித்தேன். உமர் சீரியல்களை ஆதரித்தேன். இப்போது என்னை மிகவும் காயப்படுத்தியது எது தெரியுமா? இந்த சீரியல்கள் ஹராம், இந்த தொடர்கள் ஹராம், பார்க்க முடியாது, ஒளிபரப்பக்கூடாது என்று பல பெரிய ஜாமத்கள் கூறியது உண்மை. எல்லாரும் இப்படி சொன்னார்கள். இன்னும் இந்த தொடர் என்ன ஆனது? அரபு தொலைக்காட்சி வரலாற்றில் அதிகம் பார்க்கப்பட்ட நம்பர் 1 சீரியல். இப்போது அது உங்களுக்கு என்ன காட்டுகிறது? ஏனெனில் இது ஒரு சிறந்த தொடர். அவற்றில் பாதியை நான் பார்த்திருக்கிறேன். இஸ்லாமிய சீராவில் வல்லுநராக சொல்கிறேன், வல்லாஹி இதுதான் நவீன தஃப்வா என்று நான் உங்களுக்கு சொல்ல முடியும். இதன் மூலம் மக்கள் ஈர்க்கப்படுவார்கள். இதுதான் இஸ்லாத்தை முன்னோக்கி பரப்புவதற்கு உதவும். இது 100% முறையானது என்று சொல்லவில்லை. சில சிக்கல்கள் உள்ளன. ஆனால் அதை சரி செய்ய முடியும். உங்களுக்கு தெரியும், நான் போற்றும் அறிஞர்களில் ஒருவர் யூசுப் அல் கர்லாவி இந்த குழுவில் இருந்தார்கள். மேலும் நான் போற்றும் அறிஞர்களில் ஒருவரான ஷேக் சல்மான் அல் ஆப்தா, அவர் உமர் சீரிஸ் ஸ்கிரிப்டை கவனிக்க குழுவில் இருந்தார். மேலும் அவர் முழு தொடரையும் படித்தார். இன்னும் தற்செயலாக நான் இந்த விரிவுரையை 3 நாட்களுக்கு முன்பு தயார் செய்கிறேன். யாரோ எனக்கு மின்னஞ்சல் அனுப்பினார்கள். ஷேக், MBC தொடர் பற்றிய ஷேக் சல்மான் அசாவுத்தின் கட்டுரையை பார்த்தீர்களா? நான் சொன்னேன், இல்லை, இது 2 நாட்களுக்கு முன்பு வெளிவந்தது. ஆம், அவருடைய இஸ்லாம் டுடே வலைப்பக்கத்தில் முழு கட்டுரையும் உள்ளது. மேலும் ஷேக் ஒரு அழகான கட்டுரை வெளியிட்டார். அதில் அவர் கூறினார், நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிதையை தழுவவில்லை. ஆனால் அவர் ஹஸ்ஸானை அனுமதித்தார். இஸ்லாத்தை பாதுகாக்க கவிதைகளை பயன்படுத்த சஹாபாக்களை ஊக்குவித்தார். தொலைக்காட்சி, ஊடகம் கவிதைக்கு சமமான நவீனம். உண்மை என்னவென்றால், நீங்கள் எத்தனை ஃபத்வா கொடுத்தாலும் அமெரிக்காவிலிருந்தும் வடகொரியாவிலிருந்தும் இறக்குமதி செய்யப்படும் வெப் சீரிஸ் மற்றும் காதல் தொடர்களின் பிரபலத்தை அகற்றப் போவதில்லை.
الحكمة من يشاء ومن يؤت الحكمة فقد أوتي خيرا كثيرا.